வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். இந்த பைபாஸ் ரோடு பார்த்தீங்கன்னா நம்ம சேலத்திலேருந்து சென்னை போகிற பைபாஸ் ரோடுங்க. அம்மாப்பேட்டை தாண்டோன்னே உடையாப்பட்டிங்க. உடையாப்பட்டி பைபாஸு சர்வீஸ் ரோடு டச்சிலேயே மொதல் பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. Salem city லிமிட்டுக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு அம்மாப்பேட்டை தாண்டோன்னு உடையாப்பட்டிங்க. அப்படியே அந்த பைபாஸு சர்வீஸ் ரோடு டச்சுங்க மொதல் பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கிழக்கு தெற்க பார்த்த மாதிரிங்க. முப்பதுக்கு ஐம்பது, ஆயிரத்தி ஐநூறு சதுரடிங்க. கீழே ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா லீகல் செக் பண்ணிக்கிங்க. அந்த இடத்துல மார்க்கெட் விலையை விசாரிச்சுக்கிங்க. நேரடியாக ஓனர்கிட்ட உட்காந்து விலையை பேசி முடிச்சுக்கலாங்க. விலை பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடியின் விலை ரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபாங்க. ஒரு சதுரடியின் விலை ரெண்டாயிரத்தி அறுநூற்றம்பது ரூபா. இடம் வந்து பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. நன்றிங்க.